திண்டிவனத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளின் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆரியாஸ் ஹோட்டலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்கான உறுப்பினர் சேர்த்தல் சம்பந்தமான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் முத்தியால், மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாசன், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான ரமேஷ் அவர்கள் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு உறுப்பினர் சேர்த்தல் குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். இதில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளான ரங்கநாதன், ரவி, வெங்கட்ராவ், திருவேங்கடம், ஆனந்த், அப்துல்லா, செங்கேனி, சதீஷ், பாஸ்கர், செல்வமணி, பிரபு, மோகன், வேலாயுதம், பியூலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புது கட்சி, புது புதிய முகங்கள், புதிய கட்சியுடைய மோகத்தால் வந்து வராங்க. அதனால நமக்கு வந்து இருக்கிற கட்சி வந்து தலைவர் ஒன்றா இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியிலே மாநில தலைவராக இருந்தார், மத்திய அமைச்சராக இருந்தார், இருந்துட்டு இருக்கிறாங்க. இடையில வந்தவங்களாம் இடையில போயிட்டாங்க.
கேஆர்எஸ் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்கள் வந்து என்னன்னா, இப்போ நிர்வாகி நம்ம இது பண்ணா ஒரு அமைப்பை நம்ம கட்ட முடியும்.
வந்து நம்ம மூவ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்ப போட்டிருக்கிற நம்ம பொறுப்பாளர் வந்து எனக்கு வந்து.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கோம்.
வீடியோ ரெக்கார்ட் பண்ணாத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அதுக்கெல்லாம் தயங்குற மாதிரி
எடுக்காத.
அதெல்லாம் ஒன்றும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்களை சங்கத்தோட சப்போர்ட் வேணுங்கிறது எல்லாமே கரெக்டு.
விஷயம் எதனா தெரிஞ்சுங்களா? உட்காருங்களேன், உட்காருங்களேன். எதை வீடியோ எடுக்கணும் உங்களுக்கு தெரியாதுங்களா?
சட்ட ஆலோசனை இப்போ வந்து எப்படின்னா.
ஏதாவது தேவையில்லாதுண்ணா இது என்ன?